Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா ரெண்டு வருஷம் இருந்து நேற்று ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய சந்திரசூட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். chandrachud இவர் வந்து ரெண்டு வருஷமா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்திருக்காரு. அது போக உச்சநீதிமன்றத்திலையும் நீதிபதியாவும் ஒரு ஆறு ஆண்டு பணியாற்றி இருந்தாரு. இப்பதான் அவர் வந்து ஓய்வு பெற்றிருக்கிறாரு. இவர் வரும்போதே வந்து இந்தியா முழுக்கமே ஒரு பெரிய ஹைப் இருந்தது. அதாவது இவர் chiefjustice ஆக போறாரு அப்படிங்கும் போதே ஒரு பெரிய ஹைப் இருந்தது. ஏன்னா இவர் வந்து தன்னை முற்போக்காளரா காமிச்சுக்கிட்டாரு, நிறைய கொஸ்டின் பண்ணுவாரு, bjp இனிமே வந்து அது அது இஷ்டத்துக்கு ஆட முடியாது, அதுக்கு ஒரு கடிவாளம் போட்டுருவாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வெளியில எல்லா இடத்துலயுமே வந்து பேசிட்டு இருந்தாங்க. பொதுமக்களுக்கும் இவர் அறியக்கூடிய ஒரு நீதிபதியா இருந்தாரு. ஏன்னா மற்ற நீதிபதிகள் இருந்தாங்களான்னா கிடையாது. ஆனா இவரு தலைமை நீதிபதியா ஆனதுக்கு அப்புறம் உண்மையிலே bjp அரசுக்கு கடிவாளம் போட்டாரா?
ஒரே வார்த்தையில வந்து சுருக்கமாக சொல்லணும்னா இல்லைன்னு தான். அதை நம்ம விரிவாக சொல்லலாம். நான் நிச்சயமாக வந்து கடிவாளம் போடலை. அது மட்டும் இல்லாமல் bjp அரசுக்கு வந்து ஸ்டாம்ப் குத்திருக்கிறாரு, கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டியை வந்து பல்வேறு இடங்களில் குத்திருக்கிறாருன்னு நம்ம சுருக்கமாக சொல்லிடலாம். இப்போ நீங்கள் வந்து தலைமை நீதிபதியை வந்து judge பண்ணுறதுக்கு முன்னாடி அவருடைய ரோல்ஸ் என்னன்னு நம்ம பார்க்கணும். இந்தியாவில் மோஸ்ட் பவர்ஃபுல் பர்சன் ரெண்டு பேர் நீங்கள் சொல்ல சொன்னீங்கன்னா, முதல் ஆள் வந்து தலைமை நீதிபதி.
ஒருத்தர் பிரதமர், இன்னொருத்தர் வந்து தலைமை நீதிபதி.
நீங்கள் வந்து எக்ஸிக்யூட்டிவ்லாம் அப்புறம் தான், அதெல்லாம் வரமாட்டாங்க. இந்த ரெண்டு பேர் தான். தலைமை நீதிபதிக்கு மிக முக்கியமான மூன்று அல்லது நான்கு வேலைகள் இருக்குது. அதில் ஒன்று வந்து collegium, head of the collegium. இந்த கொலிஜியத்துடைய வேலை என்னன்னா, உச்சநீதிமன்றங்களுக்கு உயர்நீதிமன்றங்களுக்கு நீதிபதிகளை நியமிப்பது. இதுதான் கொ
நியமிப்பதா இல்ல இது பரிந்துரை பண்ணி சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது யூனியன் கவர்மெண்டோட பெர்மிஷன் வாங்குவதா?
பெர்மிஷன் வாங்குவதெல்லாம் இல்லை, ரெக்கமெண்டேஷனை அனுப்பும். அந்த ரெக்கமெண்டேஷனை வந்து யூனியன் கவர்மெண்ட் வந்து ஏற்றுக்கொண்டு அப்பாயிண்ட் பண்ணணும். இதுதான், இது ஒரு ஒர்க்கு.
ஸோ இது ஒரு ஒர்க்கு.
ரெண்டாவது ஒர்க்கு வந்து மாஸ்டர் ஆஃப் the roster. இது உச்சநீதிமன்றத்துக்கு மட்டும் எந்த வழக்கு எந்த நீதிபதிக்கு முன்னாடி விசாரணைக்கு பட்டியலிடப்படணுங்கிறது
அதாவது ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கும், கிரிமினல் வழக்கு, சிவில் வழக்கு, ரிட்டு அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு அமர்வு, ரெண்டு அமர்வு, நாலு அமர்வு இந்த மாதிரியா இருக்கும். இந்த மாதிரி அமர்வுகளுக்கு அவர் தான் வந்து ஜட்ஜஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாரு.
டிசைட் பண்ணுவார். ஆமாம், அதற்கப்புறம் அந்த அமர்வே டிசைட் பண்ணுவார். இப்போ நீங்கள் கான்ஸ்டியூஷனல் அமர்வுன்னா அந்த அமர்வுக்கு யார் யாரெல்லாம், இப்போ நீங்கள் ரிசர்வேஷன் கேஸ் ஒன்று இருக்குது, அந்த கேஸுக்கு வந்து ஒரு அமர்வை வந்து கான்ஸ்டியூட் பண்ணணும். அந்த அமர்வுக்கும் நீதிபதிகளை இவர் தான் பிக் பண்ணுவார். இந்த ரோல் இருக்கு இருக்கு மூணாவது தான் judgement, அஸ் அ ஜட்ஜா தீர்ப்பு கொடுக்கறது.
ஸோ இது ரெண்டாவது ஒர்க்கு. ம்
இந்த மூணுலையும் இவர் என்ன வேலை செஞ்சிருக்காருன்னு நம்ம பார்த்தோம்னா
கரெக்டா சரியா செஞ்சிருக்காரா?
அப்படின்னு தெரிஞ்சிடும். சரியா செய்யலை. முதல்ல நம்ம வந்து கொலிஜியம் பார்ப்போம். கொலிஜியம் கடந்த முப்பது ஆண்டுகளாக ஃபங்க்ஷனில் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல இருந்து. இப்போ கொலிஜியம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும், யூனியன் கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ணும். இதுதான். இப்போ இந்த bjp வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கொலீஜியம் பண்ண பல ரெக்கமெண்டேஷன்ஸை வந்து மதிக்கலை யூனியன் கவர்மெண்ட்.
உம் அதுவும் இங்க தமிழ்நாட்டுல இருந்து ஜான் சத்யன் அப்படிங்கிற ஒருத்தரை கூட ரெஃபர் பண்ணிச்சு இல்லையா கொலீஜியம்.
ஆமாம், ஜான்சன்
ஆனா அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுச்சு யூனியன் கவர்மெண்ட்.
ரிஜெக்ட் பண்ணலை, ஒரு மார்க்கு அவர் மேலே ஒரு அப்ஜெக்ஷன் தான் சொன்னாங்க. அவர் வந்து ஒரு போஸ்ட் வந்து ஷேர் பண்ணார். அவர் வந்து இங்கே ஹைகோர்ட்டில் வந்து லாயராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல அனிதா நீட்டு தற்கொலை அந்த இதில் இறந்த போது அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஷேர் பண்ணியிருந்தார் சோஷியல் மீடியாவில், பொலிட்டிக்கல் பெட்ராயல் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ஷேம் ஆஃப் you வார்த்தை தான், இவ்வளோதான்.
வழக்கறிஞர் ரெண்டே ரெண்டு வார்த்தை தான்.
அது ரெண்டு சென்டென்ஸ் தான். இந்த ரெண்டு சென்டென்ஸுக்காக ஐபி, யூனியன் கவர்மெண்டோட ஐபி என்ன சொல்லிருச்சுன்னா, இன்டெலிஜென்ஸ் பியூரோ இவரை வந்து அப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு அப்ஜெக்ஷன் சொல்லுது. அதற்கு அப்புறமும் கொலீஜியம் வந்து திருப்பியும் சொல்லுது யூனியன் கவர்மெண்ட்டை, நாங்கள் இவரை செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு. ஆனால் அதை யூனியன் கவர்மெண்ட்டு மதிக்கலை
ஆனா அதே காலகட்டத்துலதான் விக்டோரியா கௌரிய வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க.
பண்ணுறாங்க. இந்த விக்டோரியா செய்யுது, அது ரெக்கமெண்ட் பண்ணது கொலீஜியம் தான், அதுவும் chandrachud அமர்வு தான்.
யூனியன் கவர்மெண்ட் அதை செய்யுது.
அதுல இந்த விக்டோரியா கௌரி யாருன்னா, அவங்க வந்து ஒரு வலதுசாரி, ரொம்ப மோசமாக முஸ்லீம்களை பற்றி சிறுபான்மையரை பற்றி பேசியிருக்கிறாங்க. எப்படி வந்து ஒரு bjp கருநாகராஜன் நீங்க எச் ராஜா பேசுறாரோ, எச் ராஜா மொழியில அவர் பேசியிருக்காங்க, அதெல்லாம் பப்ளிக்ல இருக்கு. இவங்களை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க, அதை வந்து எதிர்த்து வழக்கெல்லாம் போடுறாங்க வந்து இருக்கு.
அந்த வழக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல இருக்கு.
இப்ப இந்த நேரத்துல இன்னொரு ஆளை பத்தி நான் சொல்லணும். ராஜா, டி ராஜான்னு ஒருத்தர், நம்ம ஆக்டிங் ஜட்ஜா சென்னை ஹைகோர்ட்ல இருந்தாரு.
ஆக்டிங் judge.
அவர் வந்து ஆக்டிங் ஜட்ஜ் தான். ஆக்டிங் ஜட்ஜ் வந்து கொஞ்ச நாள் தான். அவர் முன்னாடி உள்ள நீதிபதி வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாங்கன்னா கொஞ்ச நாளைக்கு இருப்பாரு, புது தலைமை நீதிபதி வர்ற வரைக்கும் ஆக்டிங் ஜட்ஜா இருப்பாரு. இப்போ ஆக்டிங் ஜட்ஜா இருக்கும்போது இவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க ராஜஸ்தான் கோர்ட்டுக்கு. கொலிஜியம் தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணுது. அந்த தீர்மானம் பண்ண உடனே இவர் ராஜா என்ன சொல்றாருன்னா, இல்ல எனக்கு வந்து நீங்க அந்த டிசிஷன் வந்து ரீகன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்றாரு. கொலிஜியம் என்ன சொல்லிடுது, இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, நான் சொல்ற மாதிரி நீ வந்து போய்தான் ஆகணும்னு கொலிஜியம் சொல்லிடுது ராஜஸ்தானுக்கு. ஆனால் ஏன்னா அஞ்சு மாசம் இங்கதான் இருந்தாரு ஆக்டிங் ஜட்ஜாவே.
ஆனா அவர் போன மாதிரியே தெரியல, இங்கதானே ரிட்டையர்ட் ஆனாரு.
வரலாற்றுலேயே ஒரு புது நடைமுறை. இப்போ யூனியன் கவர்மெண்ட் ஆக்ட் பண்ணல, கொலிஜியத்தோட ரெக்கமெண்டேஷன் இருக்குல்ல, நீ அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ண அந்த ரெக்கமெண்டேஷன் மீது யூனியன் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கல. இப்போ இந்த வழக்கு வந்து வருது உச்சநீதிமன்றத்துல எல்லாம், அதுலெல்லாம்
அதாவது விக்டோரியா கௌரி வந்து நீதிபதியா ஆகக்கூடாதுங்கிற வழக்கு வந்து வருது,
ஆமா அங்க வருது, உச்சநீதிமன்றத்துல வருது, விசாரணைக்கு நடக்க போகுது பத்தரைக்கு. அதே நேரத்துல இங்க வந்து இந்த அம்மாவுக்கு வந்து பதவியேற்பு, அது ஆமா டி ராஜா பண்ணி வச்சிருந்தாரு.
டி ராஜா பண்ணி வைக்கிறாரு.
அங்க விசாரணை நடக்கிறதுக்கு முன்னாடியே இவர் பண்ணி வச்சு வேலையை முடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த
ஒருவேளை அதுக்காக தான் அவர் ஆக்டிங் ஜட்ஜாவே அஞ்சு மாசம் இருந்தாரோ?
அதான் பிரதிபலன்
இப்ப ஒரு வழக்கறிஞரா இப்ப பணியாற்றிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து வருஷத்துக்கு மேல ஜான் சத்யன் மாதிரி. இப்ப அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஜட்ஜாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சா அவங்க வந்து தன் தங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு எல்லாத்தையுமே மறைச்சுதான் வச்சுக்கணுமா? இது அநியாயம் இல்லையா?
இல்ல அப்படி விக்டோரியா இல்ல அப்படி விக்டோரியா கௌரி செய்யலையே. விக்டோரியா கௌரி அப்படி செஞ்சதுக்காக பரிசு. இப்ப நீங்க அரசு வந்து நேர்மையா இல்லாத
அப்ப யார் அதிகாரத்துக்கு வராங்களோ அவங்களுக்கு யார் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க தான் ஜட்ஜ் ஆவாங்க அப்படின்னா அந்த ஜட்ஜஸ் எப்படி வந்து மக்களுக்கான தீர்ப்பு தருவாங்க?
அதனாலதான் நம்ம வந்து chandrachud சரியா இல்லைன்னு நம்ம சொல்றோம். இப்படி வந்து கொலிஜியம் நடைமுறைகள்ல மோசமா இருந்திருக்கிறாருன்னு. ரெண்டாவது மாஸ்டர் ஆஃப் the ரோஸ்டருக்கு வருவோம். ஒரு முக்கியமான வழக்கு, இந்த கொலிஜியம் ரெக்கமெண்டேஷன்ஸை வந்து அரசு நடவடிக்கை எடுக்க மாட்டேக்கி அப்படிங்கிற ஒரு வழக்கு. பிரசாந்த் பூஷன் அதில் வாதிடுறாரு. அந்த வழக்கு வந்து சஞ்சய் கிஷன் கவுல் ஒரு வருஷமா விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறார். போன வருஷம் டிசம்பர்ல அவர் ரிட்டையர்ட் ஆகிறார், இருபத்தி அஞ்சு. முந்தா நாள் முத நாள் வந்து விசாரிச்சிருக்கிறாரு. அடுத்த நாளுக்கும் வந்து லிஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாரு.
அதாவது அவர் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி அதை முடிச்சிடலாம்னு நினைக்கிறாரு.
ஆமா, லிஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா ஒரு வருஷமா அவர் விசாரிச்சிருக்கிறாரு. இப்ப அவர் அதை முடிக்கலன்னா, அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாருன்னா அந்த திருப்பி வந்து அந்த அமர்வை வந்து திருப்பி கான்ஸ்டியூட் பண்ணி முதல்ல இருந்து விசாரிப்பாங்க. திருப்பி ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும். அதனால அவர் முடிச்சிடலான்ட்டு நாளைக்கு வந்து லிஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாரு. லிஸ்ட்டும் ஆயிருது. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில court டுக்கு வந்துருந்தாங்க. court டுக்கு வந்துட்டு பிரசாந்த் பூஷன் வந்துருந்தார்.
லிஸ்ட்ல கேஸ் இல்ல.
கேஸ் இல்லை, கேஸை காணோம், கிணத்தை காணோங்கிற மாதிரி கேஸை காணோம். அப்போ பிரசாந்த் பூஷன் கேட்கிறாரு, என்ன கேஸை காணோம்னு. நீ
நான் நேத்தானே பார்த்தேன் லிஸ்ட் ஆயிருந்தது, இப்ப லிஸ்ட் டெலிட் ஆயிருக்கு லிஸ்ட்ல அப்படின்னு கேக்குறாரு.
சஞ்சய், ஆமா. அதுக்கப்புறம் சஞ்சய் கிஷன் கவுல் சொல்றாரு, நேற்று வரைக்கும் லிஸ்ட்ல இருந்தது, நேத்தே டெலிட் ஆயிடுச்சு, நான் நேத்தே பார்த்துட்டேன்னு. உடனே பிரசாந்த் பூஷன் வந்து, ஏங்க நீங்க சும்மா விடுறீங்க, நீங்க போய் ரெஜிஸ்ட்ரேட்ட போய் கேளுங்க, இந்த லிஸ்ட்டை வந்து யார் டெலிட் பண்ணதுன்னு.
பதிவாளர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, ஏன்னா அவங்க தான் பதிவு லிஸ்ட் போடுவாங்க. டெலிட் பண்ணதை வந்து கேளுங்கன்னு கேட்கிறாரு. யார் டெலிட் பண்ணா அதெல்லாம் கேளுங்கன்னு. அதுக்கு இவர் சொல்றாரு, C J I'm sure C J would know. Chandrachud அப்போ தலைமை நீதிபதியா இருக்கிறாரு. I'm sure C J would know, தலைமை நீதிபதி chandrachudக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு உறுதியா தெரியும்னு சொல்றாரு பிரசாந்த் பூஷன்.
ஆனாலும் சும்மா இல்ல பிரசாந்த் பூஷன்.
அதுக்கப்புறம் அவர் கேட்கிறாரு, நீங்க அப்படி இருந்தாலும் எப்படிங்க என்ன சும்மா இருக்க முடியும், court டுக்குன்னு ஒண்ணு இருக்குல்லங்க, நீங்க கேட்காம இருக்க முடியுமான்னு. அதுக்கு இவர் சொல்றாரு, some things are best left unsaid, சில விஷயங்களே பேசாம விட்டா ரொம்ப நல்லதுன்னு சஞ்சய் கிஷன் கவுல் சொல்லிட்டு ரிட்டையர்ட் ஆயிட்டு போயிருந்தார்.
நல்லது. அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கு.
ஆயிரம் அர்த்தம் இருக்குது. அர்த்தம் இல்லை, அந்த அரசை காரி துப்புறாரு, அவ்வளவுதான்.
ம்.
chandrachudஐ இந்த நீதிமன்ற அமைப்பு முறையை ஒரு நீதிபதியா இருந்துகிட்டு காரி துப்பிட்டு போயிருக்காரு. அவர் போய் முடிஞ்சிட்டாரு, ரிட்டையர்ட் ஆயிட்டாரு.
சோ இதுதான் அவரோட சிஜேவா அவர் பண்ண வேலை.
ரோஸ்டர் ஆஃப் the மாஸ்டரா. இன்னொன்னு நம்ம சொல்லணும், உமர் காலித் கேஸ், பல கேஸ் இருக்குது. உமர் காலித் கேஸ் நாலு வருஷமா பெயில் கொடுக்காம உள்ள இருக்கிறாப்புல, நாலு வருஷமா உள்ள இருக்கிறாப்புல, நாலு வருஷமா அது இன்னும் சரியா விசாரிக்கப்படலை சுப்ரீம் கோர்ட்ல. அதற்கு முக்கியமான காரணம் வந்து chandrachudன்னு சொல்ல முடியும். ஏன்னா ஒரு அமர்வு வந்து தீர்மானிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த அமர்வுல இருக்கிறவங்க ரெக்யூஸ் பண்ணிடுவாங்க, திருப்பி பண்றது, இந்த வேலைகள்லாம் செய்யறாப்புல.
அந்த வழக்கு மட்டும் இல்லையே, செந்தில் பாலாஜி, கெஜ்ரிவால்
ரோஸ் ஆமா, செந்தில் பாலாஜி வழக்குல அந்த அம்மா பேலா திரிவேதி, அது மோடியோடைய ரொம்ப அணுக்கமான தொண்டர் அவங்க. அவங்க வந்து செந்தில் பாலாஜி பெயில் கேஸ்ல சொன்னாங்க, இவர் வந்து ஆஸ்பத்திரியில பைபாஸ் சர்ஜரின்னு அனுமதிக்கப்பட்டு பெயில் கேட்கிறாரு. அதுக்கு சொல்றாங்க, பைபாஸ் சர்ஜரிலாம் சாதாரணங்க, நான் கூகுள்ல பார்த்தேங்க, சும்மா ஈஸியா பண்ணிடலாங்க, டாக்டர் வேலையும் பண்ணிட்டாங்க, பெயில் கொடுக்க முடியாதுங்கிறதுக்காக அப்படி ஒரு காரணம் சொல்றாங்க.
அவங்க டாக்டர் வேலையும் பார்த்துட்டாங்க.
இந்த பேலா திரிவேதி தான் அவங்க நம்ம வந்து மோடியோடைய ஃப்ரெண்டு, அவங்களுடைய அணுக்க தொண்டர். இப்போ இந்த அம்மாவை தான் தூக்கி கொண்டு வந்து இந்த அமர்வுல வந்து வைக்கிறது. அதற்கப்புறம் நிறைய வழக்குகள்ல யார் வந்து விசாரிக்கிறது, ரோஸ்டர் ஆஃப் the மாஸ்டரா இருக்கு இல்லையா, அந்த பேலா திரிவேதியை, அந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வந்து இவங்களுக்கு சாதகமான ஆட்களை கொண்டு வந்து போடுறது, இப்படி நிறைய சாதகமா பண்ணியிருக்காரு.
ஆனா அவரோட தீர்ப்புகள் இருக்கு இல்லையா, தனிப்பட்ட தீர்ப்புகள்னு பார்க்கும் போது எல்லாமே முற்போக்கு கருத்துக்களா, இப்ப வந்து சேம் செக்ஸ் மேரேஜா இருக்கட்டும் அல்லது லவ் ஜிகாத்தா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வழக்குகள் இருக்கு இல்லையா, எல்லாமே வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து அந்த நியூஸஸை பார்க்கும் போது பரவாயில்லையே பரவாயில்லையே அப்படிங்கிற இவ்வளவு முற்போக்கா இருக்காரே அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஒரு பிம்பம் இருந்துச்சு. அவரே தான் பாபர் மசூதி தீர்ப்புல ஒன் ஆஃப் the ஜட்ஜா இருந்திருக்காரு.
ஜட்ஜா அவருக்கு ரெண்டு முகம் இருக்கு, பாட்ஷா மாதிரி. அவர் வந்து மும்பையில வந்து மாணிக் பாஷா, இங்க வந்துட்டா மாணிக்கம் மாணிக்கம் தலைமை நீதி அப்படி.
இங்க வந்தா மாணிக்கம்.
அது மாதிரி வந்து இவருக்கு வந்து ரெண்டு முகம் இருக்குது. அந்த ரெண்டு முகம் என்னன்னா, ஒரு முகம் வந்து அரசை பாதிக்காத, bjp அரசை பாதிக்காத வழக்குகளில் வந்து அவர் பாட்ஷாவா இருப்பார். bjp அரசை பாதிக்கிற வழக்குகளில் மாணிக்கமாயிருவார். மெயினா வந்து பாபர் மசூதி சொல்லுவோம். பாபர் மசூதி தீர்ப்பு வழங்கும் போது அவர் வந்து தலைமை நீதிபதி கிடையாது, உள்ளதான் நீதிபதியாக தான் இருக்கிறாரு. எந்த வழக்குலையும் நீங்க காணாத ஒரு விசித்திரம் பாபர் மசூதி வழக்குல என்னன்னா, யார் தீர்ப்பு எழுதுனான்னு எழுதலை. சுப்ரீம் கோர்ட்லயோ ஹை கோர்ட்லயோ ரெண்டு நீதிபதி அல்லது அதற்கு மேல உள்ள அமர்வா இருந்தால் யார் தீர்ப்பு எழுதுனான்னு இருக்கும். ரெண்டு பேரும் வெவ்வேறு தீர்ப்பு எழுதலாம். அப்போ யார் என்ன எழுதுனாங்கன்னு தீர்ப்பு இருக்கும். பாபர் மசூதி வழக்குல தான் அந்த தீர்ப்புல தான் சரி, இன்னைக்கு வரைக்கும் தெரியல.
யாரு எழுதுனாங்கன்னே தெரியாது. உம் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, ரீசனிங் இருக்கு, கன்க்ளூஷன் இருக்கு, அதுவுமே கான்ட்ராக்டடா இருக்கு,
ஆமா, ரீசனிங்ல என்ன சொல்லியாச்சு? பாபர் மசூதி இடிச்சது தப்பு, பாபர் மசூதிக்குள்ள போய் திருட்டுத்தனமா ராமர் சிலையை வச்சது தப்பு, இதெல்லாம் சொல்லியாச்சு.
அவ்வளவுதான்.
இடிச்சவனுக்கு இடத்த கொடுத்தாச்சு, இடிச்சவனுக்கு தண்டனை கிடையாது.
உம்
ஆனா இடிச்சவனுக்கு பரிசு, ஆனா இடிச்சது தப்பு,
பரிசு. இடிச்சது தப்பு, பாபர் மசூதி இடிச்சிருக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் எல்லா பக்கத்துலயும் எழுதிட்டு, ஆனா அவங்க கிட்ட நம்ம நிலத்தை கொடுத்துடணும்.
நிலத்தை கொடுத்தாச்சு. இது வந்து bjp மேனிஃபெஸ்டோ தேர்தல் அறிக்கையில இருந்தது.
அதுதானே ஆர்டிகல் த்ரீ செவன்டி.
த்ரீ அதுக்கப்புறம் த்ரீ செவன்டி ராமர் கோயிலும் இருந்தது. ராமர் கோயில் கட்டுவோம் அப்படிங்கிறது bjp மேனிஃபெஸ்டோல ரொம்ப நாளா இடம் பெற்றுக்கிட்டு இருந்தது. கொடுத்திருக்கிறார்.
bjp மேனிஃபெஸ்டோவை நம்ம எப்படி வந்து சட்டப்பூர்வமா, அதாவது கான்ஸ்டிடியூஷனலா ஆக்கலாம் அப்படிங்கறதுல கவனமா இருந்திருக்காருங்கிறீங்க.
ஆமா, bjp அரசு வந்து தேர்தல் களங்கள்ல சொன்ன விஷயத்தை வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் எலக்டோரல் பாண்ட் சொல்லணும். எலக்டோரல் பாண்ட் வந்து இவருடைய அளித்த தீர்ப்பு வந்துன்னா எலக்டோரல் பாண்டு செல்லாது. ஆனால் அந்த பணம் நீங்க எலக்டோரல் பாண்டு bjp அரசு கொண்டு வருது, ரெக்கவர் பண்ணிடணும்.
அது ரிக்வயர் பண்ணிடணும் இல்லையா?
ஒன்று அரசு கஜானாக்குள்ள சேர்க்கணும், அல்லது அந்த நிறுவனத்துங்களுக்கு திருப்பி கொடுக்கணும். அதற்கப்புறம் இன்னொன்னு, அந்த நிறுவனம் கிட்ட வாங்கினாங்க இல்லையா பாண்டு, எலக்டோரல் பாண்டு மூலமா காசு வாங்கினாங்க இல்லையா, அந்த காசு வாங்கிட்டு வாங்கின அந்த நாளை ஒட்டி அந்த நிறுவனங்களுக்கு ஏதோ நடக்குது. ஒன்று இடி ரைடு போறாங்க, அல்லது அவங்க மேல பிஎம்எல்ஏ கேஸ், அல்லது வந்து அந்த கேஸ் வாபஸ் பண்ணப்படுது, ஐடி ரைடு போறாங்க, ஐடி ரைடு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நிறுவனம் வந்து பணம் கொடுத்துருக்கோம், பணம் கொடுத்தோன்னா அந்த ஐடி ரைடு அந்த பிஎம்எல்ஏ கேஸ் டிராப் ஆயிருக்கும். இப்படி தான் வந்து வசூலே பண்ணாங்க. அப்போ அது சட்டப்பூர்வம் கிடையாது இல்லையா? பிரிவை வந்து எலக்ட்ரல் பாண்ட் இருக்க முடியாதுன்னு நீ வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்ட, அப்ப அந்த பணத்தை என்ன செய்யறது?
நிச்சயமா ரெக்கவர் பண்ணிருக்கணும்.
பண்ணணும் இல்லையா? அப்போ எல்லா இடங்கள்லையுமே வந்து modi அரசுடைய பப்பட் அப்படிதான் நம்ம சொல்லணும். modi அரசு ஆடச் சொன்னால் ஆடுற பொம்மையாகத்தான் chandrachud இருந்திருக்கிறாரு
அதான் ஒரு புயல் மாதிரி வந்து மக்களை வந்து மீட்பராக இருப்பாருன்னு பார்த்தா பொய்ப்பராக மாறி இருக்காரு, உருமாறி இருக்காரு.
இருந்திருக்கிறாரு.
அது ரிட்டையர்ட் ஆகும் போது தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு.
இதுல பா ஆமா, அது கடைசி வரைக்கும் அவர் பொறுத்திருக்கிறாரு. வந்து பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு கடைசி ரிட்டையர்ட் ஆக போற காலத்துல வந்து கொதிச்சிட்டாரு. modi அரசு சொன்னதை எல்லாத்தையும் செஞ்சிருக்கிறாரு. ஆனால் இது modi அரசு தான் சொல்லித்தான் நான் செய்யறேன் அப்படின்னு வெளியில சொல்லணும்ல, காலங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு.
அந்த காலம் கூடி வரும்னு சொல்லுவாங்கல்ல,
கூடி வரணும் இல்லையா? அது வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு ரிட்டையர்ட் ஆக போகும்போது சொல்றாரு, அந்த பாபர் மசூதி வழக்குல சில வழக்குகள்ல வந்து எப்படி தீர்ப்பு சொல்வதுன்னு எங்களுக்கு சந்தேகம் வரும். அப்படி எனக்கு வந்து பாபர் மசூதி வழக்குல சந்தேகம் வந்தது, வந்த போது கடவுள் வந்து தான் அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சாருன்னு. அப்ப அதுல இருந்து நம்ம ஒண்ணு என்ன புரிஞ்சுக்கிட்டோம், பாபர் மசூதிக்கு இவர் தான் தீர்ப்பு எழுதியிருக்கிறார், அஞ்சு நீதிபதி சார்பாக இவர் தான் தீர்ப்பு எழுதியிருக்கிறாருன்னு. நமக்கு என்ன கேள்வின்னா, நீங்க வந்து அசு நீதிபதியாக உங்களுக்கு புத்தகம் வந்து கான்ஸ்டியூஷனா அல்லது கடவுளா இல்லையா?
கான்ஸ்டியூஷன் தான். யாருனாலும் எந்த வித நம்பிக்கைனாலும் வச்சிருக்கலாம். தலைமை நீதிபதியில இருந்து யாருக்கு வேணாலும் எல்லா நம்பிக்கைகளும் இருக்கலாம். ஆனா அந்த சீட்ல உட்காரும் போது அவங்க கான்ஸ்டியூஷன்ல பேஸ் பண்ணி தானே சொல்ல முடியும்.
இதுல இதுல சாதாரண நபர்கள் கான்ஸ்டியூஷனை மீறலாம், சட்டத்தை மீறலாம், அதற்கு தண்டிக்கப்படலாம்.
அதனால தானே சட்டம் சமம்னு சொல்றோம். நிச்சயமா
கான்ஸ்டியூஷனை பாதுகாக்கக்கூடிய கான்ஸ்டியூஷனுடைய சேவியர், அதை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இருக்கிற நீதிபதி, தலைமை நீதிபதி மீறலாமா?
மீறவே கூடாது.
மீறக்கூடாது.
கடவுளே முன்னாடி வந்து நான் தான் கடவுள், இதை நீ எழுது அப்படின்னு சொன்னாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நான் விசாரிச்சுதான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லணும்.
நீ யாரியா தேவையில்லாம நீ யார், நீ வந்து இதுல எவிடன்ஸா, நீ வந்து விக்டிமா, இதுல வந்து நீ எவிடன்ஸா, யாரு நீன்னு கேட்பாங்கல்ல.
உம் நிச்சயமா. இல்ல அக்யூஸ்டான்னு கேட்பாங்க.
கேட்கணும்ல கேட்கணும்ல விசாரிக்கிறேன் விசாரிக்கிறேன் நான் தீர்ப்பு எழுதிக்கிறேன், நீ வெயிட் பண்ணு அப்படின்னு தான் சொல்லணும்.
வெயிட் பண்ணு விசாரிக்கிறேன்னு தான் சொல்லணும்.
ஆனால் கடவுள் சொன்னாரு, நான் தீர்ப்பு எழுதினேன்னு பாபர் மசூதியில வழக்குல சொன்னாரு. இப்படி வந்து அவருடைய கேசஸ் நிறைய
மொத்தமாவே ஒரு சார்பா தான் இருந்திருக்கிறாரு அவரு.
ஆமா
பிஜேபிக்கான ஆளு அப்படிங்கறத இது வரைக்கும் நாட்டுல, அதாவது எந்த கட்சி சார்பா இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் கூட தன்னோட வீட்டுக்கு வந்து யாரையுமே வந்து அழைக்க மாட்டாங்க. பிரதமரையோ இல்ல சீஃப் மினிஸ்டரையோ யாரையும் அழைக்க மாட்டாங்க. ஆனா இவரோட தன்னோட தனி நிகழ்வான சாமி கும்பிடுற ஒரு விஷயத்துக்கு தீபாவளிக்கு ஆஹ் பிரதமரா அழைச்சிருக்காரு. அவர் வீட்டுக்கு அழைச்சு எந்த வித பொது நிகழ்ச்சியும் இல்ல. அப்படிங்கிற போதே அவர் வந்து வெளுத்துட்டாரு.
வெளிப்படுத்துறாரு, நான் வந்து modiயோட ஆளுன்னு வெளிப்படுத்துறாரு. அதை எல்லாருக்கும் வந்து ப்ரொக்ளைம் பண்றாரு, நான் தான் பாத்துக்கோ, என்னை பத்தி என்னை நீ சந்தேகிக்காதே. அதாவது தீர்ப்பு அவரை பத்தி, அவருடைய லெகசியை பத்தி நம்ம தீர்ப்பு எழுதும் போது நீ வந்து தீர்ப்பு எழுதுறது என்னை சந்தேகிக்காதே, என்னை அந்த பக்கம் வச்சு எழுது அப்படின்னு ப்ரொக்ளைம் பண்றாரு, வெளிப்படையா அறிவிக்கிறாரு. அதுதான் அந்த அறிவிப்பு நிகழ்ச்சி தான் அந்த நிகழ்ச்சி.
அப்ப இப்ப அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அவருக்கு வந்து ஒரு சிறப்பான பதவி காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, ரஞ்சன் கோகாய்க்கு வந்து ராஜ்யசபா எம்பி கொடுத்த மாதிரி, சதாசிவத்துக்கு கொடுத்த மாதிரி இவருக்கும் கொடுப்பாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவர் வந்து நல்ல பேச்சாளர், பப்ளிக் மீட்டிங்ல போய் நல்லா பேசக்கூடிய பேச்சாளர்.
ம்
அதனால வந்து இவரை வந்து பிஜேபியுடைய ஸ்போக்ஸ் பர்சனா மாத்திரலாம்.
அவரோட தகுதிக்கு செட் ஆகுமா?
ஏன் நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சனுங்க, modi பேசுற மாதிரி modiக்கு ஈக்குவலா ஒரு ஸ்டார் ஸ்பீக்கர்.
அப்படி பேச முடியுங்க. நல்லா வந்து பேசக்கூடியவர், நல்ல புது மொழிகள், அவருடைய மொழி ஆங்கிலமே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அவருடைய தீர்ப்புகள் நான் படிச்சிருக்கிறேன், பாபர் மசூதி படிச்சிருக்கிறேன், ஆல் இண்டியா கோட்டா தீர்ப்பு நான் படிச்சிருக்கிறேன், அதெல்லாம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சப் கிளாசிஃபிகேஷன் ரிசர்வேஷன் தீர்ப்பு, எஸ்சி எஸ்டிக்கான reservation, sub class sub categorisation உள்ஒதுக்கீடு, அந்த தீர்ப்புலாம் படிச்சிருக்கேன். அதெல்லாம் நல்ல ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அப்படி வந்து அவர் நல்ல ரெஃப்ரெஷிங்காக பேசக்கூடியவர், வெகுமக்களை ஈர்த்து பேசக்கூடியவர். அதனால bjp ஓட சேர்ந்து ஸ்டார் காம்பைனர் ஆயிட்டா, ஸ்போக்ஸ் பர்சன் ஆயிட்டேன்னா நல்ல நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு.
அவருக்கு நல்ல ஒரு இதுதான். மக்கள் வந்து கடைசி நம்பிக்கையா நாடக்கூடியது வந்து நீதிமன்றம் தான். நீதிமன்றம் இந்த மாதிரி, அதாவது ஒரு ஒரு கட்சியின் சார்பாவோ இல்ல ஒரு அரசியல் சார்பாவோ இருந்தது வந்து எமர்ஜென்சி பீரியட்ல தான் இருந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனா இது வந்து அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி பீரியடா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினாலு.
கொஞ்சம் கொஞ்சமா வந்து நீதிமன்றங்களும் நீதிமன்றத்தோடைய நீதிபதிகளும் இந்த மாதிரியான அரசோட கரையிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய ஆபத்தான ஒரு ஒரு விஷயம். வேறொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.